நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
நான் உங்ககிட்ட வந்து உங்களை சந்திக்கணும், உங்ககிட்ட ஒரு நேர்காணல் எடுக்கணும்னு நினைச்சது காரணம் என்னன்னா, நம்பர் 1 உங்களுடைய வயது ஒண்ணு.
ம்
இரண்டாவது 2-3 களப்பணிகளை பார்க்கும் பொழுது உங்களுடைய வேகமும் விவேகமும் உங்க செயல்ல தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி நான் முதல் முதல்ல உங்களை பார்த்தது வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அங்க நடந்த தேர்தல் பரப்புரையில 10 நாளுமே நீங்க அங்க தங்கி இருந்து எதுவுமே எதிர்பார்க்காம உங்களுடைய களப்பணியை செஞ்சது அப்படிங்கிறது. நான் கூட உங்களை அழைச்சேன், ஐயா வாகனத்துல போறோம் வாங்க போகலாம் அப்படின்னு. இல்லைங்க நான் 10 நாள் இருந்துட்டே வருவேன் அப்படின்னீங்க அப்படிங்கிறது ஒண்ணு. அப்ப இந்த தேர்தல் ஆணையம் இந்த தேர்தலை சரியா நடத்துறாங்க நடத்தல, அந்த மக்கள் வந்து இந்த தேர்தலை எதிர்பார்க்கிறாங்க, தேர்தல் சரியா தான் நடக்குதுங்க, பல கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்கு.
ம்.
உங்களுடைய கருத்து, தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அது சரியா தான் நடக்குதா இல்லையா, எங்க தவறு நடக்குது அப்படிங்கிறத பத்தி உங்களுடைய உள்நோக்கம் ஏதாச்சும் சொல்லுங்க.
தேர்தல் ஆணையத்தினுடைய வேலைகள் வந்து முழு மோசம்ங்க, முழு மோசம், பயங்கர தப்பு.
முழு மோசம்.
தேர்தல் ஆணையத்தின் பேர்ல வந்து அந்தந்த மாவட்ட 38 மாவட்ட ஆட்சியர்களும் கடுமையான தவறுகளை பண்ணியிருக்காங்க. இதுல வந்து விக்கிரவாண்டி தேர்தலும் ஒண்ணு. விக்கிரவாண்டி தேர்தல் சம்பந்தமா ஏற்கனவே நம்ம நாம் தமிழர் கட்சி பிள்ளைகிட்ட போய் இந்த மாதிரி அதிகாரிகள், கலெக்டர், மாவட்ட தேர்தல் அதிகாரி கலெக்டர் வந்து அவங்களுடைய பணிகளை செய்யக்கூடிய காவல்துறையிலிருந்து எல்லாருமே இந்த மாதிரி தவறுகள் பண்ணுவாங்க. இதை வந்து நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். வாக்காளர் பட்டியல் பூராமே தவறு. வாக்காளர் பட்டியலில் இருக்கிற தவறுகள் எல்லாம் நம்ம கண்டுபிடிச்சு அந்த மாதிரி தவறா வரக்கூடிய நபர்கள் கள்ள ஓட்டு போட வரவங்களை தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சில ஒரு ஐடியாவெல்லாம் நான் அவங்களுக்கு சொல்லி பார்த்தேன்.
அதாவது தேர்தலுக்கு முன்னாலேயே வேட்பாளர்கள் அவங்க எல்லாத்துக்கிட்டையுமே நீங்க இதை வந்து ஒரு எச்சரிக்கை தெரிவிச்சிருக்கீங்க.
ஆமா, தெரிவிச்சிருக்கேன். கட்சி நம்ம பிள்ளைகிட்ட பூரா தெரிவிச்சிருக்கேன்.
ம், ம்,
ஆனா அதை அவங்க வந்து கொஞ்சம் பரிசீலனை பண்ணாம விட்டுட்டாங்க.
ம்,
அதன்படி ரெண்டாவது என்ன, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பின்னாடியும் போய் ஒரு வாக்காளர் பட்டியல் ஒரு பட்டியலை வாங்கி நான் பார்த்தேன்.
ம்,
ஒரு பட்டியல் பார்க்கும்போது அதுல ஓட்டு போட்டவங்க வந்து நிறைய பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அதுல வந்து ஒரு சில தவறுகளான ஒரு நடவடிக்கைகள் இருக்கு.
ம்,
ஆணை பெண்ணாகவும் பெண்ணை ஆணாகவும் மாத்திருக்காங்க. கல்யாணமாகி வெளியூருக்கு போன பிள்ளைகள்லாம் வந்து திரும்ப திரும்ப வந்து ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்,
அவங்க எல்லாம் அங்க குடியிருக்க வேண்டிய குடியிருக்கிறவங்க இங்க வந்து நீக்கப்பட வேண்டியவங்க.
ம், ம்.
இந்த மாதிரி ஒரு சில இதுகள்லாம் தேர்தல் ஆணையத்தினுடைய வழிமுறைகளுக்கு மாறுபட்டு இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் எல்லா விக்கிரவாண்டி மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் உள்பட எல்லாருமே தவறு பண்றாங்க. அது கீழே இருக்க பணியாளர்களும் தாசில்தார், கோட்டாட்சியர், இவங்களும் பணியாளர்கள் பூரா தவறு பண்றாங்கய்யா. இதை நான் குற்றச்சாட்டை நான் சொல்றேன் ஐயா.
அதாவது இந்த தேர்தல் அப்படிங்கிறது ஒண்ணு வந்து நேர்மையாக நடந்தா மக்களுக்கு நல்லது நடக்கும், உங்களுக்கு எனக்கும் தெரியும். ஆனா இது எப்படியாச்சும் சும்மா பேருக்கு நடத்தி முடிச்சிருவோம்னு நினைக்கிறாங்களா அதிகாரிகள்?
ஆமாங்க, அப்படிதான் நடத்துறாங்க.
பேருக்கு ஏதோ தேர்தல் வருது நடத்தி முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன்.
அப்படியே எப்படியோ நடத்தி முடிக்கிறாங்க. காவல்துறையை வச்சு அரட்டுறாங்க, உருட்டுறாங்க.
மிரட்டுறாங்க.
எப்படியோ முடிஞ்சு நடந்து முடிஞ்சிருக்கு. அதை வந்து எதிர்த்து கேட்கறதுக்கு எவரும் இல்லை. எந்த கட்சிக்காரரும் கிடையாது, எந்த பொதுஜனமும் கிடையாது.
அதனால அவங்களுக்கு இது ஒரு சாதாரண விஷயமா போயிடுது.
இது சாதாரண விஷயமா போறது மட்டும் இல்ல, யாருக்குமே அக்கறை கிடையாது, பொதுவான அக்கறை கிடையாது. நாடு நல்லா இருக்கணுமே, ஜனநாயகத்தை வந்து தேர்தல் மூலமா தான் நிர்ணயிக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் சுதந்திரம் வாங்கினதுல இருந்து ஜனநாயகம் கேலிக்கூத்தா இருக்குங்க.
இருக்கு.
ஆமா.
இப்ப நம்ம வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல மனசை வச்சு நான் கேட்கிறேன்.
ம்
இதுக்கு முன்னாடி நீங்க ஈரோடு இடைத்தேர்தலுமே நீங்க வந்து உங்க களத்துல இறங்கி பண்ணியிருக்கீங்க. அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நடந்த அந்த தேர்தல் தேதி அறிவிச்சதுல இருந்து தேர்தலுடைய விதிமுறைகள் நடைமுறையில் இருக்கிறது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில பயணிச்சவங்க எல்லாருமேவும் அந்த விதிமுறைகளை கடைபிடிக்கணுங்கிறதுல ரொம்ப ஒரு நேர்மையாகவும் ஆக்ரோஷமும் இருந்தாங்க.
ம்
ஆனா அங்க களத்துல நடக்கும் பொழுது மற்ற கட்சியினர்கள் ஒரு தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய ஒரு சில விதிமுறைகளை கடைபிடிச்சுதான் நடந்தாங்களா?
எதுவுமே தேர்தல் ஆணைய விதிமுறையில எதுவுமே நடக்கலைங்க.
சரி, ஒரு மோசம்.
எல்லாமே படும் மோசம். ஆளுங்கட்சியினர் ஒண்ணு, எதிர்கட்சியினர் மற்ற எல்லாருமே அடக்கி ஒடுக்கப்பட்டாங்க.
கொடுக்கப்பட்ட
இது உண்மை. இது வந்து தேர்தல் ஆணையத்தின் உடைய ஒரு அஜாக்கிரதை தான் காரணம்.
ஏன் நான் கேட்கிறேன்னு பாத்தீங்கன்னா, நானும் களப்பணியில இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கையூட்டு கொடுக்கறத பார்த்திருக்கேன்.
ம் ம்
பார்த்து என்னன்னு கேட்டோம்னா அங்கேயே பேச்சுவார்த்தையை நிறுத்தி அந்த காவலாளரை வந்து என்ன சொல்றாங்கன்னா, அண்ணே விடுங்கண்ணே, என்னத்தனே போட்டு பேசிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க.
ஆ
உண்மையிலேயும் நம்மளுடைய வேட்பாளர் அபிநயா இருந்தாங்க. அதே மாதிரி மற்ற வேட்பாளர் வந்து பேசும்போது கூட இந்த மாதிரி இந்த குற்றச்சாட்டை வந்து வச்சாங்க.
ஆ
அப்படி குற்றச்சாட்டு ஒரு வேட்பாளர் கொடுத்தும் எந்த நடவடிக்கையுமே எடுக்காம தேர்தல் ஆணையம் கம்முன்னு இருக்கு அப்படிங்கிறத நான் ஒரு தனி மனிதனாவே பார்த்திருக்கேன். அப்படிங்கிற பட்சத்துல இதே மாதிரிதான் தேர்தல் நாடு முழுக்க நடக்குது அப்படின்னா மக்களுக்கான அரசியல் அமையறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க?
அதே தான் உண்மை. இதேதான் இப்ப நீங்க நினைக்கிறது தான் தமிழ்நாட்டுல இது வரைக்கும் நடந்தது வரி, இனிமேல் நடக்க போறதும் எதிர்காலத்துல நடக்க போறதும் இதுதான் உண்மை. இதை வந்து மாற்றப்படணும். இது வந்து நாம் தமிழர் கட்சி அவசியம் செய்யணும். நாம தான் செய்ய முடியும்னு நான் சொல்றேன், உறுதிபட சொல்றேன்.
சிறப்பு, உறுதிபட சொல்றீங்க.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.